நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஏ ராமபக்த அனுமான், உங்களுக்கு இருக்கும் ராமபக்தியால், உங்கள் ஆர்வத்தால் உங்கள் சக்திகளை ஒருமுகப்படுத்தி செயல்படுகின்றீர்கள். ஆனால் உங்கள் பிரபு ஸ்ரீராமன் தமது மானுட இயல்புக்கு மாறாக நடக்கவே மாட்டார். அவர் அப்படி நினைத்திருந்தால் தனது ஒரே பாணத்தால் என்னை தூக்கி எறிந்து தம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பிரபு இதுவரை அப்படி செய்ததே இல்லை. அவர் மானிடனாக அவதரித்ததால் அந்த வரம்புக்குள்ளேயே இருக்கிறார். அவர் வாழ்ந்து காட்டும் வாழ்வின் இலக்கணத்தை புரிந்து கொண்டால், உணர்ந்து கொண்டால் மனிதன் தன் முயற்சியினால் எந்த நிலைமையையும் சமாளிக்க முடியும். தனது நியாயமான கடமைகளுக்காக அதை நேர்மை வழியில் முடித்துக் கொள்ள மனிதன் தனக்கு இருக்கும் ஆற்றலை, சக்தியை வைத்து சாதனை படைத்து காட்டலாம்.
நான் என்ன செய்ய சமுத்திரராஜனே, நான் என்ன செய்ய? என் பிரபு துக்கப்படுவதை பார்த்தால் என் மன உணர்ச்சிகள் கொந்தளித்தது பொங்குகின்ற அலைகளாக. ஒரு புயல் எழுந்தால் உங்கள் கடல் பொங்குவதைப் போல என் மனதிலே எரிமலையை சுமந்து கொண்டு எப்படி பொறுப்பது? என் பிரபுவின் முகமலர் மீது துயரத்தை பார்க்க பொறுக்கவில்லை சமுத்திரராஜனே, பொறுக்கவில்லை.
தாம் பிரபுவின் அதோ இருக்கும் யோக மாயையை சரணடையுங்கள்.
யோகமாயா?
ஆம், அவள் என் மகள் வைஷ்ணவி.
வணக்கம் மாதா.
ஏ வாயுமைந்தா, பிரபு ஸ்ரீராமன் மானிட இயல்பினை மதிக்கிறார். தாங்களும் கூட அந்த மானிடத்தை மதியுங்கள்.
மானிடத்தை மதித்தால் பிரபு ஸ்ரீராமனுக்கு யார் உதவுவது?
தேவி வைஷ்ணவி.
மன்னியுங்கள், தேவி வைஷ்ணவியும் கூட மானிட வடிவத்தில் தான் இருக்கிறார்.
மாதா வைஷ்ணவிக்கு மானிட வரம்புகளே கிடையாது. அவள் சக்திக்கும் ஒரு எல்லை கிடையாது. அவள் அவதரித்த பிறகும் கூட அந்த அவதரிப்பின் காரணமாக அவள் லீலைகள் புரிந்து கொண்டே இருக்கிறாள். அவள் பிரபுவின் சக்தி. அவளே பிரபுவுக்கு வானர சேனையுடன் 100 யோசனை தூரம் கடந்து செல்ல வழி செய்வாள்.
ஹே சமுத்திரராஜனே, நான் எப்படி மறந்தேன்? என் மாதா இதை செய்வாள் என்ற உண்மையை. சமுத்திரராஜனே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உணர்ச்சிக்கு அடிமையாகி தம்மை அவமானப்படுத்தவும் துணிந்து வந்தேன். என்னை மன்னியுங்கள் சமுத்திரராஜனே.
இல்லை வாயுமைந்தா, தாம் என்னை எந்த விதத்திலும் அவமதிக்கவில்லை. மேலும் நானும் ஸ்ரீராமன் லங்கையில் படையுடன் செல்வதை பார்ப்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். இனிமேலும் தாமதிக்காதீர்கள். மாதா வைஷ்ணவி உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை நிச்சயம் காட்டுவார். அந்த வழியில் சென்றால் எல்லோரும் பிரபுவுடன் லங்கையை அடைய முடியும்.
ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் தாயே.
எல்லாம் நன்மைக்கே. ஏ வாயுமைந்தா, கவலை தெரிகிறதே கண்ணிரண்டிலும். அப்படி என்னதான் சிந்தனை? அதோடு முகத்தில் கோபம் தெரிகிறதே ஏன்?
மாதா, தமக்கும் தெரியும், சீதா மாதாவை அந்த ராவணனின் பிடியிலிருந்து மீட்டு வருவதற்காக பிரபு ஸ்ரீராமர் இலங்கை செல்ல வேண்டும்.
ஆ,
பாருங்கள் மாதா, பிரபு ஸ்ரீராமன் இந்த கடலை எப்படி கடந்து போவார்? அதே கவலைதான் மாதா.
ஏ அனுமான், பிரபுவுக்கு ஏன் இந்த நிலை? அடுத்தவர் துயரங்களையெல்லாம் துடைக்கிறார். இன்று அவர் துயரம் தீர வழி இல்லையா? வேண்டினால் போதும், துயரம் தீர்த்து வாழ்க்கை கடலில் கரையேற்றி விடுகிறாரே, முக்தி தருகிறாரே. இன்று அவர் துயரம் பிரச்சனைக்குரியதாகி விட்டதா?
அம்மா, தாம் பிரபுவின் சக்தி. இந்த அனுமனுக்கு ஒரு வழிகாட்டுங்கள்.
ஏ அனுமான், தாம் அறிவு ஞான செல்வம். பிரபு ஸ்ரீராமனுக்கு பரம பக்தர். இப்படி ஒருவருக்கு இன்னொருவர் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்படி இருந்தும் ராமபிரபுவின் சக்தி புரியாமல் போனதுதான் என்ன?
மன்னியுங்கள் மாதேஸ்வரி, உணர்ச்சிக்கு அடிமையான எனக்கு உண்மைகள் புலப்படுவதில்லை. அன்புடன் அன்புடன் எனக்கு புரிய வையுங்கள் மாதேஸ்வரி.
ராமபக்திக்கு நீங்கள் செய்வது என்ன?
மாதா, அனுமனின் பக்தி என்னவென்றால் பிரபுவின் நாமத்தை ஜபம் செய்வதுதான். ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஏன்?
மாதா, பிரபுவின் நாமத்தை ஜபித்தால் உள்ளத்தில் எனக்கு ஒளி பிறக்கின்றது, ஒரு உணர்ச்சி உண்டாகிறது. என் பிரபு ஸ்ரீராமன் என் பக்கத்திலேயே இருப்பது போல் தோன்றுகிறது.
பிறகு?
மாதா, எப்போது நான் ராமநாமத்தை சொல்கிறேனோ அப்போது என் கவலைகள் நீங்குகின்றது. உடல் வலி, உள்ளத்தின் வலி போய்விடுகின்றது மாதா.
பிறகு?
மாதா, எப்போது ஸ்ரீராமனின் நாமத்தை சொல்கிறேனோ அப்போது பாசபந்தங்களிலிருந்து விடுபட்டு வாழ்க்கை கடலில் கரை சேர்கிறேன் மாதா.
இதிலே நிலைத்திருந்தால் நீங்கள் பிரபுவின் நாமத்தை ஜெபித்தே பாறாங்கல்லை மிதக்க வைக்கலாமே கடலில்.
எனக்கு புரியவில்லை மாதா.
புரிய வைக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஆ,
மாருதி, இதுதான் ஸ்ரீராமனுடைய நாமத்தின் மகிமை, அதன் பெருமை. பிரபுவின் நாமம் ஜபித்து உயிர் உள்ளவர் என்ன, உயிரில்லாத கல்லும் மிதக்கின்றது கடலில். பிரபுவின் இந்த சக்தியை உலகத்திற்கெல்லாம் உணர்த்துங்கள் நீங்கள். நாமம் நாமத்துக்குடையவனை விட பெரியது, வெற்றி பெற்று தருகிற சக்தி இது. இறைவன் சொல்கிறார், பக்தா என் நாமத்தை ஜெபம் செய், உன் பக்கத்திலே இருந்து சேமத்தை தருகிறேன் என்று. நம்பிக்கையே நாம ஜெப சக்தி.
நன்றி மாதா. தாம் பிரபுவின் சக்தி. தாம் இல்லையெனில் இந்த தரணி மீது பிரபுவின் சக்தி செயல்படுவதற்கு வேறு எதுவும் இல்லை. அன்னையே, தங்களை பணிகிறேன்.
ஏ வாயுமைந்த அனுமான், தாம் இது போன்ற கல்லின் மீது பிரபுவின் நாமத்தை எழுதுங்கள். அந்த கல்லை கடல் மீது போடுங்கள். பிரபுவின் நாமத்திற்கு எத்தனை சக்தி என்று ராமநாம கல்லை போடும்போது தெரியும். அவ்வாறு எண்ணற்ற பாறைகளை கடல் மீது பாலமாக அமையுங்கள். நீங்கள் படையுடன் சமுத்திரத்தை கடந்து செல்லுங்கள்.
மாதா, மிக்க நன்றி. என்னை வாழ்த்துங்கள். ஜெய் ஸ்ரீராம்.